இது ஜெகன் சேனலாக இருக்கு. நீங்கள் இதே விடாம. ஆமாம்.
எங்கே போய் இறக்கி போகிறீங்கண்ணா?
அது வீட்டில் தெரு.
இதான் முன்னாடி எங்கள் வீட்டுக்கு அரிசி கொடுங்க சார்.
பக்கத்தில் கறி மசாலா. கறி மசாலா போட்டுச்சா?
மட்டன் மசாலாப்பா.
பக்கத்தில் உள்ள வீட்டில் கேட்டிருக்கீங்களாண்ணே? ஆ சரி சரி, அரெஸ்ட் வாங்க.
கேட்டிருக்குதுண்ணா, அவங்க ஆள் விட மாட்டாங்க, அங்கே எடுக்கிறதுக்கு விட மாட்டாங்க, தப்பாக போடும்.
ஆனால் நம்ம பேர்ண்ணா?
செந்தில்குமார்ங்க.
செந்தில்குமார். ஆனால் என்ன வேலைண்ணா பார்க்குறீங்க?
இப்போ நாங்கள் தலகாணி வியாபாரம் பண்ணிவிட்டு இங்கே சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோங்க.
ஓ, தலையணை வியாபாரம் பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சொந்த ஊர்ண்ணா?
சொந்த ஊர் தருமபுரிங்க.
தருமபுரி. இப்போ மொத்தம் எத்தனை பேர்ண்ணா, எத்தனை வண்டியில் வந்திருக்கிறீங்க?
இப்போ நாங்கள் 5 வண்டி வந்திருக்கு சார். இப்போ இங்கே 8 பேர் இருக்கிறோம்.
ஆ,
இங்கே 7 பேர் மாதிரி தான் இருக்கோம். ஒரு ஆள் வந்து வெளியில் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறார்.
இப்போது நீங்கள் எல்லா இடங்கள்லையும் வியாபாரம் செஞ்சுட்டு சாப்பாடு வந்து சமையல் தான், கடைகளில் சாப்பிட மாட்டேன்.
ஆமாம், சமையல் செஞ்சு தான் சார் சாப்பிடுவோம். மதியத்தில் கடையில் சாப்பிட மாட்டோம்.
இப்போ எல்லா வண்டியுமே ஒரே இடத்துல வந்து.
ஒரே இடத்துல சேர்ந்து மதிய டைமில் உட்காந்து ஃப்ரீயாக உட்காந்து ஒரு 2 மணி நேரம் 4 மணி வரைக்கும் வியாபாரத்தை பண்ண மாட்டோம்.
ஆ ம்.
அந்த 4 மணிக்குள்ளே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு தான் கிளம்புவோம்.
மஞ்சள் போயிட
போடுங்க,
போதும்.
கொஞ்சமாக போடு.
யாரும் பக்கத்தில் வந்து இதை போடாது.
தண்ணி ஊற்றி ஓடி.
போதுமா?
இங்கே மட்டன் என்ன விலைண்ணா கிலோ?
இங்கே 750 ரூபா போட்டிருக்காங்க.
750.
ம்.
இப்போ நீங்கள் போகிற ஊர்களே ரொம்ப குறைவானா என்ன ஊர்லண்ணா கிடைக்கும்?
தருமபுரி டிஸ்ட்ரிக் மாதிரிலாம் கறி கிடைக்காதுங்க.
எவ்வளோண்ணா அங்கே?
அங்கெல்லாம் 650 ரூபா கொடுத்தா கறிங்கண்ணா.
650 ரூபா.
650 ரூபா கிடா கறியே வாங்கிக்கலாங்க.
ம். ஆ,
இப்போ இடத்துலேயே வந்து தூத்துக்குடியில் ஒன்று தாங்க 1000 ரூபா கிலோ.
அரைச்சாச்சானே.
சமையல்லாம் இப்படி வேலைக்கு வந்த பிறகு பழகுனாதா வீட்டிலேயே பழகுவீங்களா?
நம்ம கிளீனராக ஓடிட்டு இருந்தேங்க.
ஓ, கிளீனராக.
2002லேருந்து கிளீனர்.
ஓ சரி.
2006 வரைக்கும் 4 வருஷம் கிளீனராக ஓடிட்டு இருந்தேன்.
ஆ,
அதுக்கப்புறம் 2006லேருந்து இது வரைக்கும் டிரைவர்.
ஓ, அப்படி வண்டியில் போகும்போதே பழகிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்களுது 4,
ஆ சரிங்க.
ஆமா சொல்லிடுங்க அவங்ககிட்ட. இல்லை நம்பர்னு சொல்லி நான் பேசிக்கிறேன் அவங்ககிட்ட.
நீ சொல்றது இன்டர்லாக் இல்ல.
அது போட்டுடுறான்.
தண்ணி கொஞ்சம் ஒன்று உட்காருங்கண்ணா, சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க பிரதர்.
அண்ணா உட்காருங்கண்ணா, நீங்கள் உட்காருங்க.
நான் சாப்பிட லேட் ஆகும் பிரதர், நான் சாப்பிட லேட் ஆகும்.
நீங்கள் உட்காருங்க, நீங்கள் வாங்க.
ஆ, நான் இன்னொரு முறை கண்டிப்பாக உங்களை முறை சாப்பிட்றேன்.
சார்
வாங்கண்ணா, உட்காருங்க, சாப்பிடலாம்.
சாப்பிடுங்கண்ணே.
ஒரு
பெரியவனா செல்லு அப்புறம் பார்க்கலாம். கறி சாப்பாடு ஃபுல்லாக இருக்கும். ஏய் பக்கத்தால தான் வாடா, எழுந்து தான் வாடா. இல்லைங்க ஓடி முடியலனாக்கா இந்த புட்றா தட்டை. சாப்பாடு ஃபுல்லாக கொடுங்க.
ஆ,
சாப்பாடு ஃபுல்லாக கொடுங்க.
ரொம்ப நான் வாங்கினேண்ணா. இந்தாண்ணா.
என்ன உனக்கு குழம்பு?
எல்லாரும் வந்தாங்க.
ஒரே சூப்பு கூட ஒன்று கூட இல்லை.